நேற்று சென்னை காயிதே மில்லத் கல்லூரியில் நடந்த மாணவிகளுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் நிகழ்வில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், திமுக எம்பி தயாநிதி மாறன் கலந்து கொண்டனர். அந்த விழாவில் தயாநிதி மாறன் பேசியதுதான் தற்போது சர்ச்சையாகியுள்ளது. அந்த விழாவில் தயாநிதி மாறன் பேசுகையில், நாட்டிலேயே சிறந்த மாநிலம் தமிழகம். இந்திய மாநிலங்களில் சிறந்த முதல்வராக மு க ஸ்டாலின் திகழ்கிறார். தமிழகத்தில் திராவிட சிந்தனையை தீப்பொறியாக ஏற்றிய பெரியார் பெண் குழந்தைகள் கல்வி கற்க வேண்டும் என்பதை வலியுறுத்தினார். அதன் அடிப்படையில்தான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினும் செயலாற்றி வருகிறார். எங்கள் மாநில மாணவிகள் பெருமைப்பட வேண்டும் என்பதால்தான் பெண் குழந்தைகள் கல்வி கற்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இங்கு பெண்களை முன்னேறுங்கள் என்கிறோம். பெண்கள் முன்னேற்றம்தான் தமிழகத்தின் முன்னேற்றம் என்று கருதுகிறோம். ஆனால் வட இந்தியாவில் பெண்கள் வேலைக்குச் செல்ல வேண்டாம், வீட்டின் அடுப்படியில் இருந்தால் போதும், குழந்தைகளை பெற்றுக் கொண்டால் போதும் என்று நினைக்கின்றனர். இன்று பன்னாட்டு நிறுவனங்கள் பலவும் தமிழகம் வருவதற்கு இங்கு கல்வியறிவுள்ளவர்கள் இருப்பதே காரணம். இந்தியை மட்டுமே கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கட்டுப்பாடு இருப்பதே நாட்டின் பிற பிராந்தியங்களில் வேலைவாய்ப்பின்மைக்கு வழிவகுக்கிறது. தமிழகத்தின் திராவிட மாடல் பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் என்று பேதமில்லாமல் அனைவருக்கும் கல்விக்கான சம வாய்ப்பை தருகிறது. இதுதான் தமிழகத்தில் கல்வியறிவு விகிதத்தை உயர்த்தியதோடு மாநிலத்தில் பணியாளர்கள் சக்தியில் பெண்களின் பங்களிப்பையும் அதிகரித்துள்ளது. ஆங்கில கல்விக்கு முட்டுக்கட்டை போடுவது மாணவர்களின் வாய்ப்புகள் மற்றும் எதிர்காலத்துக்கு முட்டுக்கட்டை போடும். மொழி ரீதியிலான தடைகள் எப்போதுமே வளர்ச்சிக்கு, வேலைவாய்ப்புக்கு தடை போடும் என்று பேசியிருந்தார். வட இந்திய பெண்கள் தொடர்பான தயாநிதி மாறனின் இந்த கருத்துகள் சர்ச்சையாக வெடித்துள்ளது. இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்த பாஜக, தயாநிதி மாறன் இந்திய மக்களிடமும் குறிப்பாக வட மாநில மக்களிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக பாஜக வட்டாரங்கள் இந்தி பேசும் மக்களை கல்வி அறிவு இல்லாதவர்கள், நாகரிகமற்றவர்கள் என்று தயாநிதி மாறன் சொல்கிறார். இதற்காக அவர் இந்திய மக்களிடமும் இந்தி பேசும் மக்களிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சாடியுள்ளது.